aanmeegathagaval நண்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மகாலய பட்சத்தில் ஒரே ஒரு விஷயத்தை நீங்கள் செய்கிறது மூலிமா உங்களுடைய 21 தலைமுறையும் சுபிக்ஷம் அடையும். அதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது மகாலயபட்சம் எப்போலேருந்துன்னு பார்த்தீங்கன்னா 18/9/2024 முதல் 2/10/2024 வரை. அதாவது அக்டோபர் 2, 2024 மகாலய அமாவாசை. மகாலயபட்சம் என்று சொல்லக்கூடிய இந்த 15 நாட்களுக்குள் அப்படி என்ன சிறப்பு இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நமக்கு ஏதாவது தீராத பிரச்சனைகள் இருந்தாலோ, வாழ்க்கையில் தொடர்ந்து துன்பங்களையே நம்ம அனுபவிச்சுட்டு வந்தாலோ, அதற்கான தீர்வுக்கான நம் ஜாதகத்தை கொண்டு போய் ஜோதிடரிடம் காட்டி என்ன பிரச்சனை என்று கேட்கும் பொழுது முதலில் அவர் நம்மிடம் கேட்கும் கேள்வி, பித்ருக்களுக்கு செய்கின்ற திதிகளையும் தர்ப்பணத்தையும் சரியாக முறையாக தவறாமல் செய்து வருகிறீர்களா என்றுதான் கேட்பார்கள். ஏனென்றால் நம்முடைய முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நாம் சரியாக செய்யவில்லை என்றால் அதன் மூலமாக பித்ரு தோஷம் ஏற்பட்டு பித்ரு சாபம் ஏற்பட்டு அதனால் உண்டாகக்கூடிய பிரச்சனைகள் ஏராளம். அந்த சாபம் நம்மோடு நின்று விடாது, நம் பரம்பரைக்கே வழி வழியாக தொடர்ந்து வரும். இப்படியாக உங்களுக்கு ஏதேனும் பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் பாக்கி இருந்தால் இந்த மகாலயபட்சத்தில் அதை சரி செய்து விட முடியும். அதாவது மேல்லோகத்தில், நம்முடைய பாஷையில் சொல்லப்போனால் யமலோகத்தில் நம்முடைய பித்ருக்கள் எல்லாம் வசிக்கும் இடம் என்று ஒன்று இருக்கும் அல்லவா? அவர்கள் யமலோக தர்மப்படி யமலோகத்தின் விதிமுறைகளுக்கு கட்டுப்பட்டு யமலோகத்தில் வசித்து வருவார்கள். மேல்லோகத்தில் இருந்து நம்முடைய பித்ருக்களின் ஆத்மா அமாவாசை தினத்தன்று நம்மை தேடி பூலோகத்திற்கு வரும் என்பது ஐதீகம். இதனால் தான் அமாவாசை திதியன்று தர்ப்பணம் செய்கிறோம். இந்த மகாலயபட்சத்தில் செய்யும் பித்ரு பூஜை மற்றும் அன்னதானமானது யாகம் செய்த பலனை தரும். இந்த மகாலயபட்சத்தில் நம்முடைய முன்னோர்கள் 15 நாட்களும் நம்முடன் இருந்து நம்மை ஆசிர்வதிப்பார்கள். மாதந்தோறும் வரும் அமாவாசை தினம் அல்லாமல் நம்முடைய பித்ருக்களின் ஆத்மா சுதந்திரமாக இந்த பூலோகத்திற்கு வலம் வரும் நாள்தான் இந்த 15 நாட்கள் மகாலயபட்சம். முடிந்தவர்கள் இந்த 15 நாட்களும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். அப்படி 15 நாட்களும் தர்ப்பணம் கொடுக்க முடியாது என்று நினைப்பவர்கள் இந்த 15 நாட்களில் ஏதாவது ஒரு நாளை தேர்ந்தெடுத்து உங்களுடைய முன்னோர்களுக்கு முறைப்படி தர்ப்பணம் கொடுப்பது அல்லது மகாலய அமாவாசை அன்று தர்ப்பணம் மற்றும் அன்னதானம் கொடுப்பது மிக மிக சிறப்பு வாய்ந்தது என்று சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது.
நம்முடைய அம்மாவிற்கும் அப்பாவிற்கும் தர்ப்பணம் கொடுக்கும்போது நம்முடைய தலைமுறையில் இருந்து 3 தலைமுறையினரை மட்டும்தான் அழைத்து எள்ளும் தண்ணீரும் இறைப்பார்கள். ஆனால் இந்த மகாலய பட்சத்தில் நாம் கொடுக்கக்கூடிய தர்ப்பணமானது 3 தலைமுறைகளையும் தாண்டி 3 தலைமுறைகளுக்கு முன்னால் வாழ்ந்த நம் முன்னோர்களுக்கும் போய் சேரும் என்று சொல்கிறது சாஸ்திரம். எடுத்துக்காட்டாக உங்களுடைய பங்காளிகளில் யாருக்காவது ஆண் வாரிசு இல்லாமல் இருக்கலாம். அதன் மூலம் அவருக்கு வருடா வருடம் திதி கொடுக்க முடியாமல் நின்று போயிருக்கும். அப்படி வாழ்ந்து இறந்து போன உங்கள் அண்ணா, தம்பி, சகோதரிகள், அண்ணி, அத்தை, மாமா, மாமனார், மாமியார், பெரியப்பா, பெரியம்மா, சித்தப்பா, சித்தி, உங்கள் நண்பர்கள் மற்றும் உங்கள் உறவினர்கள் மற்றும் உங்கள் குருவிற்கும் உங்கள் வம்சத்தில் உள்ள அனைவருக்கும் இந்த மகாலய பட்சத்தில் தர்ப்பணம் மற்றும் அன்னதானம் செய்யும் போது அவர்கள் பூலோகத்திற்கு உங்களை தேடி வருவார்களாம். அவர்களுக்கு செய்ய வேண்டிய முறையான தர்ப்பணத்தை நீங்கள் செய்துதானே ஆக வேண்டும். இப்படியாக நீங்கள் செய்யும் தர்ப்பணமும் அன்னதானமும் அந்த ஆத்மாவுடைய பசியை ஆற்றும். இது எவ்வளவு பெரிய விஷயம் என்று சற்று சிந்தித்து பார்த்தால் உங்களுக்கே புரியும். இப்படியாக இந்த மகாலய பட்சத்தில் நீங்கள் செய்யும் தர்ப்பணம் மற்றும் அன்னதானம் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய 21 தலைமுறைக்கும் ஈடேறும். நீங்கள் செய்கின்ற இந்த ஒரு புண்ணிய காரியம் உங்களுடைய அடுத்தடுத்த தலைமுறையை சீரும் சிறப்புமாக வாழ வைக்கும். அதாவது நம் தலைமுறை செழிப்பாக வளர முன்னோர்களின் மனநிறைவான ஆசிர்வாதம் ஒன்றே போதும் என்று சொல்கிறது சாஸ்திரம். என்னங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை மறக்காமல் எனக்கு கொடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.